இமாம் முஹம்மது சாலிஹ் அல் உசைமின் ரஹிமஹுல்லா ஐந்தாவது ஆதாரமாக அல் வலாவல் பராவுக்கு நெருக்கம் கடைபிடித்து நேசம் வெளிப்படுத்துதல், வெறுத்து பகமை காட்டுதல், அல் வலாவல் பரா, அதுக்கு ஐந்தாவது ஆதாரமாக கொடுக்கக்கூடிய ஆயா 60வது சூறாவுடைய 4வது ஆயா. இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி அவர்களோடு இருக்கக்கூடிய இருந்த இஸ்லாமை ஏற்றுக்கொண்டு அவருடைய சஹாபா, அவங்களுடைய தோழர்கள், அவங்களோட இருந்த முஸ்லீம்கள், அவர்களும் எவ்வளோ தெளிவாக பரா கடைபிடித்தார்கள். ஏதோடு? ஷிர்கை விட்டும், ஷிர்கு செய்யக்கூடிய முஷ்ரிக்குகளை விட்டும், இணை வைப்பு இணை வைப்பாளர்கள் இரண்டை விட்டும் அவர்கள் எப்படி அவர்களை விலக்கி பகைமை காட்டினார்கள். இந்த ஆதாரம் இந்த ஆயத்துல பார்க்கிறோம். قد كانت لكم أسوة حسنة في إبراهيم والذين معه إذ قالوا لقومهم إنا براء منكم ومما تعبدون من دون الله كفرنا بكم وبدا بيننا وبينكم العداوة والبغضاء أبدا حتى تؤمنوا بالله وحده. உங்களுக்கு இப்ராஹிமிடமும் அவர்களுடன் இருந்தவர்களிடமும் ஓர் அழகிய முன்மாதிரி இருக்கிறது. ரெண்டு சாராட்ட. முதலாவது இப்ராஹிமிடம், இரண்டாவது அவர்களோடு இருந்தவர்களிடம் உஸ்வத்துன் ஹசனா, மிக அழகான முன்னுதாரணம் இருக்கின்றது உங்களுக்கு. யார் உங்கள்னா யாரு? உங்களுக்குன்னா யாருக்கு? நமக்கு. ரசுல்லாவுக்கு இருக்கு, ரசுல்லாவுடைய சஹாபாவுக்கு இருக்குது. ஏன்னா அந்த நேரத்தில் இந்த ஆயத்து இறங்கும் போது கது கேனத் லக்கும், உங்களுக்கு அல்லாஹ் சொல்லும் போது அங்க ரசுல்லா இருக்கிறாங்க, சஹாபா இருக்கிறாங்க. ஆகவே முஸ்லீம்கள் இருக்காங்க. அந்த முஸ்லீம்களுக்கும் இங்க நம்மை போன்ற முஸ்லீம்களுக்கும் மறுமை நாள் வரைக்கும் வரக்கூடிய எல்லா முஸ்லீம்களுக்கும் அல்லாஹ் தாலா சொல்றான் உஸ்வத்துன் ஹசனானு இப்ராஹிமையும் இப்ராஹிமோடு இருந்தவர்களையும். எது விஷயத்துல அவங்க உஸ்வத்துன் ஹசனா பாருங்க. அவர்கள் தம் சமூகத்தாரிடம் கூறிவிட்டார்கள், தெளிவா சொல்லிவிட்டார்கள். என்ன சொன்னார்கள் பாருங்கள். ஃபி இப்ராஹிம வல்லதீன மஅஹு இது காலு லிகௌமிஹிம், தங்களுடைய கூட்டத்தாரிடம், கௌமிடம், சமூகத்தாரிடம் சொன்னார்கள், இன்ன புரஆஉ மின்கும் வ மிம்மா தஅபுதூன மின் தூனில்லாஹ், உங்களை விட்டும் அல்லாஹ்வை விடுத்து நீங்கள் வணங்கிக் கொண்டிருக்கின்ற தெய்வங்களை விட்டும் நாங்கள் நிச்சயமாக விலகிவிட்டோம், நாங்கள் உங்களை விட்டு விலகிட்டோம். இதான் பரா செய்யறதுங்கிறது. விலகணும்.
விலகிட்டோம்னா என்ன அர்த்தம்? உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் அவங்களுடைய மக்களும் உங்களை விட்டு விலகி விட்டோம்னு சொல்லிட்டு உடனே அந்த அவங்க இருந்த ஊரை விட்டு கிளம்பி எங்கேயோ கிளம்பி போயிட்டாங்களா? இல்லை. விலகி விட்டோம்னா முதல்ல உங்களை விட்டு உங்களோட நெருக்கம் கடைபிடிப்பதை விட்டும் உங்களுடைய ஷிர்கையும் உங்களையும் உங்களை விட்டு விலகி விட்டோம், நாங்கள் உங்களோட ஒன்று விட மாட்டோம். சரி, விலகி விட்டோம்னா இன்னும் இன்னும் தெளிவாக தெரிஞ்சுக்க வேண்டியது பாருங்க. விலகுறதுனா என்ன அப்படின்னா அல்லாஹ் தஆலா அடுத்து சொல்றான், கஃபர்னா பிக்கும் வபதா பைனனா வபைனக்கும் அதாவத்து வல் பக்தா அபதா. எப்படி விலகி விட்டோம்? நாங்கள் உங்களை நிராகரித்து விட்டோம், உங்களை நிராகரிச்சிட்டோம். உங்களுக்கும் எங்களுக்கும் இடையே நிரந்தர பகை, வெறுப்பு ஏற்பட்டு விட்டது. அதுதான் விலகிறது. அப்போ ஒருத்தர் விலகிறேங்கிறாரு, ஆனா அப்படியே உறவாடுறாரு, ஒன்னா சுத்துறாரு, நெருக்கமா இருக்காரு, அவங்களும் நல்லவங்க தான், அவங்க மார்க்கத்திலேயும் சில நல்லது இருக்கும் அப்படின்னு சொன்னா அது விலகிறதா? ஆனா குஃப்ரையும் குஃப்ரில் உள்ளவங்களை விட்டு விலகிறதுனா என்ன? அவங்கள வெறுக்கணும். வெறுக்கலைன்னா அப்ப அதுக்கு பேர் விலகிறது இல்லை. வெறுக்கலைன்னா உள்ளத்துல நேசம் இருக்குன்னு அர்த்தம். அந்த நேசம் ஹராம், கூடாது. ஏன்னா ஒரே மில்லத்துல, ஒரே மார்க்கத்துல, ஒரே கொள்கையில் உள்ளவங்கள்ட்ட தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் நேசம் இருக்க முடியும். இல்ல மனிதன்கிற முறையில் நேசிக்க வேண்டாமா? மனிதன்கிற முறையில் நேசிக்கிறதுனா என்ன? மனிதன்னா ஆதமுடைய பிள்ளைங்கிறது அர்த்தம். சரி, ஆதமுடைய பிள்ளையை நேசிக்கிறதுனா என்ன அர்த்தம்? அது கருணையின் அடிப்படையில் இருக்கிறதுனா என்ன? அந்த கருணை அநீதி செய்யாம இருப்பதற்கு தான் இருக்கணும். அநீதி செய்யக்கூடாது. அவங்க திடீர்னு கஷ்டப்பட்டாங்க, அவங்களுக்கு உதவி செய்றீங்களா? தப்பு இல்லை. அவங்களுக்கு தர்மம் செய்றீங்களா? தப்பு இல்லை. அவங்க ஏதோ ஒரு ஆபத்துல உங்கள்கிட்ட உதவி கேட்டாங்களா? உதவுங்க. அவங்கள்ட்ட வியாபாரம் பரிவர்த்தனை செய்றீங்களா? மார்க்கத்துல தடை இல்லை. அது எல்லாமே நீதியிலும் கருணையிலும் நல்ல முறையிலும் நடந்து கொள்றது. ஏன்னா ஆதமுடைய பிள்ளைகள், ஆதமுடைய பிள்ளைகள் தான் எல்லாரும். ஆனா தீன் வேற. அங்க குஃப்ரு, இங்க தௌஹீத். அங்க ஷிர்கு, இங்க தௌஹீத். அப்படி இருக்கும்போது எப்படி வந்து ஒன்றா ஒருத்தருக்கு ஒருத்தர் நேசம் பாராட்ட முடியும்? இது வந்து உண்மையான போக்கு இல்லை, அது ஒரு நயவஞ்சகமாயிரும். அப்ப இந்த விஷயத்துல ஒரு நாத்திகன் நாத்திகனை தான் ரொம்ப நேசிப்பான். கடவுள் இல்லைன்னு சொல்றவன் யாரை ரொம்ப நேசிப்பான்? கடவுள் இல்லைன்னு சொல்றவனை தான். அதே மாதிரிதான் ஒரு முஃமின் ஒரு நல்ல முஃமினை தான் அதிகமாக நேசிப்பான். ஒரு சுன்னாவில அல்லாஹ்வின் தூதருடைய பாதையில உறுதியா இருக்கக்கூடிய ஒருவர் அதே அல்லாஹ்வின் தூதருடைய பாதையில உறுதியா இருக்கக்கூடியவர் மேலதான் அவருக்கு நேசம் வரும். ஒரு பிதத்வாதி மேல நேசம் வராது, ஒரு வழிகெட்டவன் மேல நேசம் வராது. இப்ப விலகிதான் இருப்பான்.
ஏன்னு அவன் நட்பு கொண்டாடினா உறவாடினா அப்படின்னா என்ன, அவன்கிட்ட இருக்கிற குணமெல்லாம் இவனுக்கு வரும். இன்னும் சொல்ல போனா இவன்கிட்ட இருக்கிற நல்ல மார்க்கம் கெட்டு போயிடும். ஒரு பாவியை ஒரு மோசமானவனை ஒரு மோசமானவன் தான் நேசிப்பான், ஒரு ரவுடியை ரவுடி தான் நேசிப்பான். உண்மையா இல்லையா? அப்படி இருக்கும்போது நல்லவன் நல்லவனை தான் நேசிக்கணும். அதுதான் அல்வலா. கெட்டவன் கெட்டவனை நேசிப்பான், அவனுக்கு அது வலாவா இருக்கும், அவன் நெருக்கம் கடைபிடிப்பான். நல்லவன் கெட்டவனை நேசிக்கக்கூடாது, இதுதான் பரா. கெட்டவனை வெறுக்க வேண்டும், இதுதான் பரா. அப்ப அல்லாஹு தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமும் அவங்களோட இருந்த முஸ்லிம்களும் எவ்வளவு அல்ஹம்துலில்லாஹ் யஹ்தீக்குமுல்லாஹ் யுஸ்லிஹு பாலக்கும். அப்போ இப்ராஹிமும் அவங்களோட இருந்தவங்களும் குஃப்ரு விஷயத்திலையும் குஃப்ரு செய்யக்கூடியவங்க விஷயத்துல கடுமையா இருந்திருக்கிறாங்க. எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்க, கஃபர்னா பிக்கும், உங்களை நாங்கள் நிராகரித்து விட்டோம். வபதா பைனனா வபைனகுமுல் அதாவத்து வல் பக்தா அபத, நிரந்தரமா எப்போதும் உங்களோடு உங்களுக்கும் எங்களுக்கும் பகை இருக்கிறது, வெறுப்பு இருக்கிறது. ஹத்தா எதுவரை தெரியுமா இந்த பகை வெறுப்பும்? துமினு பில்லாஹி வஹ்தஹ், அல்லாஹ் ஒருவன் தான் வணக்கத்திற்குரியவன்றதை ஏற்றுக்கொண்டு நீ ஈமான் கொள்ளும் வரை அது இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க அல்லாஹ் ஈமான் கொண்டு அவன் ஒருவனையே வணங்கக்கூடியவங்களா நீங்க மாறிட்டீங்கன்னா நாங்க அப்ப பகையை காட்டுவோமா? காட்ட மாட்டோம். நாங்க அல்லாஹ்வுக்காக நேசிப்போம், அல்லாஹ்வுக்காக வெறுப்பை விட்டுருவோம். ஏன்னா நாங்க வெறுத்தது யாருக்கா வெறுத்தோம்? அல்லாஹ்வுக்காக தானே வெறுத்தது. அதுதான் அல்லாஹ்வுக்காக வெறுப்பது, அல்லாஹ்வுக்காக நேசிப்பது. இந்த வரம்பு இருக்குல்ல, ஹத்த துமினு பில்லாஹி வஹ்தஹ், இதுதான் அடிப்படை. அல்லாஹ்வை கொண்டு நேசிப்பது அப்படின்னா அதே மாதிரி அல்லாஹ்வை வணங்கக்கூடிய ஒருவனை நாம் நேசிப்பது. அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு எதிரியா ஒருத்தன் இருக்கிறான், அல்லாஹ்வுக்கு மாறு செய்யறான், அல்லது நபிக்கு மாறு செய்யறான், அல்லது பிதத் வழிகடனா இருக்கிறான்னா அவனை என்ன வெளியே நேசிக்க முடியாது. ஆனா அதே வழிகடன் தௌபா செய்துட்டானா என்ன செய்வோம்? என்ன செய்வோம்? நேசிப்போம். நம்முடைய எல்லா இதையும் மறந்துடுவோம், அவ்வளவுதான், மறந்துடுவோம். அஹ்லு சுன்னா, அஹ்லு தௌஹீத், தௌஹீதின் மனிதன், சுன்னாவின் மனிதன், சலஃபி, சலஃபை பின்பற்றக்கூடியவன், சஹாபாவை பின்பற்றக்கூடியவன், நேசம் கொள்வோம். அவங்கள்ட்ட ரிஃப்க், அவங்கள்ட்ட மென்மையாக நடப்போம், கடுமை காட்ட மாட்டோம், அவங்களை மன்னிப்போம், அவங்களுக்காக எதை வேணாலும் விட்டு கொடுப்போம். இந்த உலகம் ஒண்ணுமே இல்லை, எடுத்துட்டு போ, வேணாம், அல்லாஹ்வுக்காக உனக்கு கொடுத்துட்றேன் போ.
இதுதான் ஈமான். அப்படிதான் சஹாபா இருந்தாங்க. இருந்தாங்களா இல்லையா? அன்சார் வந்தாங்க, இது முஹாஜிர் வந்தாங்க, அன்சார் என்ன செய்தாங்க? அல்லாஹ்வுக்காக நேசிச்சாங்க. அப்போ அல்லாஹ்வுக்காக நேசிப்பது, அல்லாஹ்வுக்காக வெறுப்பது, இதுதான் அல் வலா வல் பரா அப்படின்னு இந்த ஆயத்தை கொண்டு ஷேக் சாலிஹ் அல் உசைமின் ரஹிமஹுல்லா இந்த 5 ஆயத்துகளை கொண்டும் நிறுவுகிறார்கள். அல்லாஹ்வை எதிர்க்கின்றவர்களை ஒருவன் நேசிப்பதும் அவர்களோடு உறவாடுவதும் அவருடைய உள்ளத்தில் உள்ள அல்லாஹ்வை பற்றியும் அவன் தூதரை பற்றியும் உள்ள நம்பிக்கை ஈமான் பலவீனமாக இருக்கிறது என்பதையே காட்டுகிறது. ஈமானுடைய பலவீனத்துக்கு அடையாளம் என்ன தெரியுமா? ஒருத்தன் அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவர்களை வெறுக்கிறதும் அல்லாஹ்வை வெறுக்கக்கூடிய அல்ல அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் மாறு செய்யக்கூடியவங்களும் நேசிக்கிறதும் தான். மனிதன் தனது நேசனுக்கு எதிரியாக இருக்கின்ற ஒருவனை நேசிப்பது அறிவுடைமை அல்ல. நாம அல்லாஹ்வை நேசிக்கிறோம், நபியை ரொம்ப நேசிக்கிறோம். அப்போ அந்த அல்லாஹ்வையும் நபியும் அந்த அளவுக்கு நேசிக்காத ஒருத்தனை நேசிக்கிறது பொருத்தமா இருக்குமா? அவங்களை வெறுக்கிறது தானே பொருத்தமா இருக்கும். அறிவுடைமை இல்லையே, அது அறிவாளித்தனமே இல்லையே. எப்படிப்பா நீ அல்லாஹ்வின் தூதரை நேசிக்கிற, அவன் அல்லாஹ்வின் தூதரை வெறுக்கிறான், அவனை எப்படி நீ நேசிக்கிற? இது என்ன பொருத்தமாவே இல்லையே. அதான் ஷேக் உசைமீன் இங்க சொல்றாங்க, காஃபிர்களை நேசிப்பது அவர்களின் இறை நிராகரிப்புக்கும் வழிகேட்டுக்கும் உதவுவதாக அமையும். நாம் அவங்களை நேசிச்சோம்னா நாம உதவி செய்திருவோம். என்ன? அவங்களுடைய குஃப்ருக்கும் அவங்களுடைய ஷிர்க்குக்கும் அவங்களுடைய வழிகேடு தப்பான பாதை, அதுக்கு நாம உதவி செய்திருவோம். இது ஒரு பாவம். அவங்களுக்கு நேர்வழி காட்டுறதும் உண்மையில அவங்கள்ட்ட உண்மையில அவங்களுக்கு நன்மை நாடுறோம். ஆதமுடைய பிள்ளைகள்னா நம்மளுக்கு என்ன கருணை வரணும்? யா அல்லாஹ் இவங்களுக்கு நேர்வழி காட்டு, இவங்களை ஷிர்க்குலேருந்து குஃப்ருலேருந்து வெளியாக்கு, இவங்களுக்கு தௌஹீதுடைய அறிவை கொடு, இஸ்லாமுடைய அறிவை கொடு. யா அல்லாஹ் இவங்களுக்கு நீ இதன் மூலமாக இந்த நேர்வழியில் அவங்க வந்தாங்கன்னா அல்லாஹ் நீ சொர்க்கம் கொடுப்பியே, இவங்க நரகத்துக்கு போயிடுவாங்களே, இப்படி. அதுதானே உண்மையான அக்கறை. அந்த அக்கறை ஒருத்தனுக்கு இல்லாம அவன் எப்படி இருந்தாலும் சரி நான் நேசிக்கிறேன்னு சொன்னா அது புத்திசாலித்தனம் இல்லை. அவர்களை நேசிப்பது என்பது நேசம் கொள்வதற்கான எல்லா காரண காரியங்களை செய்வது மூலமே ஏற்படும். சரி, ஏன் நேசிக்க கூடாது? நீங்க நேசிச்சீங்கன்னா அந்த நேசத்துக்கு தேவையான எல்லா காரியத்தையும் செய்வீங்க. நேசத்திற்கான வெளிப்பாடு அது எப்படி வெளிப்படும்? ஒருத்தட்ட அவருடைய உறவாடுவது இதானே நடக்கணும். அப்ப நேசம் இல்லைன்னா நீங்க அதை செய்ய மாட்டீங்க. நேசம் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த அந்த காரண காரியங்கள்லாம் ஒன்று சேர்ந்துரும். அப்போ அவங்கள நேசிக்கிறதுனால அவங்களோட மார்க்கத்தை சமரசம் பண்ணுவீங்க, அவங்களுக்காக வாய் மூடுவீங்க, அப்புறம் அவங்க கொடுக்கக்கூடிய எதை வேணாலும் சாப்பிட்டுக்குவீங்க, ஹலால் ஹராம் பார்க்க மாட்டீங்க. அப்புறம் அவங்களோட என் ஃப்ரெண்டு கூப்பிட்டா அதனால தான் சினிமா தேட்டருக்கு போனேன், நான் பொதுவாக நான் தனியால போக மாட்டேன் பாய், தனியாலாம் நான் போக மாட்டேன் பாய். நம்ம தோஸ்து ரொம்ப நாளாக நம்ம சின்ன பிள்ளைலேருந்து ஒன்றா ஆடி விளையாடி ஒன்றா நாங்கள்லாம் குளத்துலையும் கிணத்துலையும் குதிச்சு விளையாடி இருக்கிறோம், நீந்தி இருக்கிறோம்.
அப்படி இருக்கும்போது அவன் கூப்பிட்டான், நானும் தொழுகையாளி பாய், நானும் இந்த சினிமா போகிற பழக்கம்லாம் இல்லை, நமக்கெல்லாம் இல்லை, நான் போகிறதில்ல. அவன் தான் இந்த படம் வந்து ரொம்ப டே பிளாக் பஸ்டர்டா, சூப்பர்டா, டே நீ அவசியம் பார்க்கணும்டா, உன்னை மாதிரி ஒரு பாய் கூட வராறா, அதில் அந்த பாய் கூட உன்னை மாதிரி தொப்பி போட்டிருக்காரா அப்படி சொன்னார். அதுமெல்லாம் பாய்மார்களை பற்றி நல்லாவும் எடுத்திருக்கானா அந்த படத்தில், தீவிரவாதிகள்லாம் சொல்லலையா, நல்லா காட்டியிருக்கானா, அதனால சொன்னாரா, சரி அதனால தான் போனேன். ஏன் பாய் அதில் வந்து அந்த கேடுகட்ட பாட்டு அதெல்லாம் எல்லாமே இருக்குமே பாய், அசிங்க அசிங்கமாக படங்கள் பார்க்கக்கூடாத காட்சியெல்லாம் இருக்குமே, கேட்கக்கூடாதெல்லாம் இருக்குமே, அது எப்படி பாய் பாரு அதெல்லாம் பார்த்தா நடக்குமாங்க? அவன் நான் ஒன்றா போயிட்டோம், அதெல்லாம் கண்ணவா மூட முடியும், கண்ணவா மூட முடியும். நீங்கள் தொழுகையாளின்னு சொல்றீங்க, எல்லாம் மன்னிக்கணும். அப்போ ஏன் இங்க இந்த மாதிரி நிலமை வருதுன்னா, நேசம், தோஸ்து, தோஸ்துனா கூட போறது. அவன் கூப்பிட்டான், அவன் செய்யறது சில காரியங்கள் ஹராமா இருந்தது, அவனோட போனே வந்தேன், அல்லாஹ் பாதுகாப்பு. அதைத்தான் ஷேக் உசைமீன் நமக்கு உணர்த்துறாங்க. நேசம் என்பது அந்த நேசத்தை வெளிப்படுத்துற காரண காரியங்கள்லாம் எல்லாம் சேர்ந்துரும் அதுல, அப்படிதான் அது வெளிப்படும். அப்ப அது பிரச்சனை தானே நமக்கு அப்படின்னு உணர்த்துறாங்க. அப்படியானால் எல்லா வழிகளிலும் அவர்கள் நேசத்தை தேடுவதாக ஆகிவிடும். இதனால என்ன ஆகும், அவங்களை நேசிச்சோம்னா எல்லா வழியிலும் அவங்களுடைய நேசம் பாதிச்சிடக்கூடாது, நாளை கோச்சுக்குவான், அப்புறம் எங்களுக்குள்ள இவ்வளோ காலமும் ஒன்னோடு ஒருத்தர் ஒருத்தர் நாங்கள் முகம் பார்த்து பழகிட்டோம், இப்போ எப்படி இது என்ன ஒரு சங்கடமாயிருமே, தர்ம சங்கடமாயிருமே, இருக்கிறாங்களா இல்லையா? இதனால தானே தாவால கூட வந்து வழிகட்டவங்களோட காம்ப்ரமைஸ், சமரசம் பண்ணிக்கிறவங்களா இருக்கிறாங்க. நம்ம தாய், நம்ம நண்பர் தான், அவர் போகிற பாதை சரியில்லை, ஆனாலும் நம்ம அவரை பற்றி பேச வேணாம், அவரை இது பண்ணாதீங்க, விட்டுருங்க, என் ஃப்ரெண்டு தான் அவன், அப்படிலாம் பேசுகிறவங்க இருக்கிறாங்க. அவர் என்ன வழிகட்ட பாதையில் எடுத்தாலும் சரி, என்ன இருந்தாலும் நம்ம ஆள் அவரு அண்ணன், நம்ம ஆள் தௌஹீத் அப்படி. இந்தவங்க இன்னொருத்தர் சலஃபின் பேரை சொல்லிக்கிட்டே வழிகெடுப்பார். என்ன இருந்தாலும் நம்ம சலஃபியா தாவா செய்தவர் இல்லையா? இந்த எல்லா பிரச்சனையும் நவுது பில்லாஹி மின் தாலிக், அல்லாஹ் நம்மை பாதுகாக்கணும். இந்த பரா செய்ய வேண்டிய விஷயத்துல பரா செய்யாம வலா கடைபிடிக்கிறனால உள்ள வழிகேடு. ஆகவே இந்த நேசம் இந்த மாதிரி வந்துச்சுன்னா இது சந்தேகம் இல்லை, பரிபூர்ணமான ஈமானுக்கு முரணானது. எனவே ஒரு முஃமின் அல்லாஹ்வை அவன் தூதரையும் எதிர்ப்பவர்களை பகைத்துக் கொள்வதும் வெறுத்து ஒதுங்குவதும் கடமையாகும். அவங்க அந்த மாதிரி காரியங்களை ஈடுபடுறாங்கன்னா வெறுத்து ஒதுங்கிடணும், அவங்கள விட்டு விலகிடணும். இனிமேல் உனக்கு எனக்கு இதில் இது இல்லைப்பா, நீ தௌபா செய், நீ இந்த போக்கு சரியில்லை, இது வழிகேடு, இதில் உன்னோட நான் வரமாட்டேன், உன்னோட நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாம அவங்கள பகைச்சு கொள்ளணும், வெறுத்து விலகணும்.
அவர்கள் தனக்கு நெருங்கிய உறவினர்களாக இருந்தாலும் சரி, எவ்வளவு நெருக்கமான உறவினர்களாக இருந்தாலும் சரிதான், இவ்வாறு நடப்பது அவர்களுக்கு அறிவுரை கூறுவதற்கும் சத்தியத்தின்பால் அவர்களை அழைப்பதற்கு தடையா இருக்கக்கூடாது. அதே சமயம் நாம இப்படி வெறுத்து விலங்குன்னா அவங்களுக்கு அறிவுரை சொல்றதுக்கு தடை இல்லை, அறிவுரை கூடலாம். சரி, அந்த வகையில நம்ம அவங்களை சந்திக்க வேண்டிய தேவை வந்துச்சுன்னா அவங்கள சந்திக்கலாம். அதுக்காக சரியா அவங்களுக்கு தாவா கொடுக்க வேண்டிய தேவை வருது அப்படின்னா கொடுக்கலாம். அந்த நேரத்துல அவங்களை பார்க்கவோ பேசவோ மார்க்கத்தில் தடை இல்லை. ஆனா உளப்பூர்வமான நேசம் வச்சு நம்முடைய மார்க்கத்தை, நம்மிடம் இருக்கிற ஈமான பலவீனப்படுத்தி நாசமாக்க கூடாதுங்கிற எச்சரிக்கையும் ஷேக் உசைமின் அவர்கள் ரஹிமஹுல்லா இந்த இடத்துல, இந்த பகுதியில, இந்த தலைப்புல கொடுக்குறாங்க. அவை மூன்று மசாயில் அல்ஹம்துலில்லாஹ் நாம இதுல முடிச்சிட்டோம்.